விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டேபிள் ரோஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு வாசல், அதே போல் மாடித்தோட்டம் அதிலலாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து முளைக்கக்கூடியது. அதோடைய பூக்களை பொறுத்த அளவில் அது நிறைய கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். குறிப்பாக மழை அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து நம்ம கிடைச்ச ஒரு 3 கலர் வந்து நம்ம கிடச்சிருந்துச்சி. அந்த 3 கலரை நம்ம வச்சுருந்தோம். எப்போ பார்த்தாலும் அது ஒரு 2 கலர் நம்மளுக்கு வந்து பூத்துக்கிட்டு இருக்கும். இந்த முறை வந்து லைட்டாக பெஞ்ச மழை காரணமாக நம்மளுக்கு வந்து 3 கலரும் அட் அ டைமில் வந்து நம்மளுக்கு பூத்துருந்துச்சி. அதை பார்க்க வந்து ரொம்ப ஒரு அழகாக இருந்துச்சு. அதை நம்ம பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கோம். இந்த கலர்லாம் பெரும்பாலும் எல்லோ இருக்கும், ரெட் இருக்கும். இது ஓரளவுக்கு நம்ம லைட்டாக ரேர் டைப் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கல. அதனால் ரேர் டைப் அப்படிங்கிறனால இதை நம்ம சூஸ் பண்ணி வச்சோம். இதுக்கு நம்ம பெருசாக ஒன்றுமே கிடையாது, வாட்டர் கொடுப்போம். அதுக்கப்புறம் அப்பப்போ கொஞ்சோண்டு ஃபெர்டிலைசர் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். ஏன்னா இதை நம்ம சாப்பிட மாட்டோம், ஜஸ்ட்டு அழகுக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சோண்டு பயன்படுத்துவோம். மற்றபடி வேறு எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். அது வந்து கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பூ இந்த சின்ன பேக்கில் நம்மளுக்கு வந்து வந்திருக்கு. பார்த்திங்கனாலே தெரியும். இது வந்து மாடி தோட்டத்தில் இப்போ பிகினருக்கு வந்து ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். இதை நம்ம வச்சோன்னா என்னத்துக்குன்னா ஈஸியாக அது மெயின்டெனன்ஸ் ரொம்ப லோ, ப்ளஸ் வந்து ஒரு 2 வீக் 1 வீக்கில் வந்து அது பூக்குதுன்னா அது வந்து ரொம்ப அடுத்த லெவலுக்கு அவங்க என்கரேஜ் ஆவாங்க. அதனால் எப்படி கீரைகள் வந்து மாடி தோட்டத்தோட முதல் படியோ அதுபோல் இதுவும் வந்து ஒரு வகையான மாடி தோட்டத்தோட பிகினருக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நன்றி.